வாரம் இருமுறை அவசியம் சாம்பிராணி புகையை போட வேண்டும் சொல்றது. அதை செவ்வாய் வெள்ளி என்று பிரித்து வைத்துக் கொள்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் சரி, வெள்ளிக்கிழமை நாட்களிலும் சரி, அறிவியல் ரீதியான காரணங்கள் என்று வரும் பொழுது இந்த சாம்பிராணியிலே இருக்கக்கூடிய அந்த புகையானது நச்சு என்கின்ற விஷயத்தை முறிக்கிறது, ஒரு விஷ முறிவாக அது செயல்படுகிறது அப்படின்னே சொல்றார். தச அங்கம் என்றே சொல்லுவார்கள். அந்த பொருட்களை உள்ளடக்கியதுதான் இந்த சாம்பிராணியும் கூட. அதை எல்லாவற்றையும் அந்த கங்கு அப்படின்னு சொல்றாலே அந்த நெருப்பிலே போட்டு அந்த புகையை போடும் பொழுது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை போன்ற சுப நாட்களில் வீட்டில் சாம்பிராணி போட வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான அறிவியல் ரீதியான காரணங்கள் உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சர்வ நிச்சயமாக இதற்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் என்பது கண்டிப்பாக உண்டு. வெள்ளிக்கிழமையில மாத்திரம் சொல்லல, வாரம் இருமுறை அவசியம் சாம்பிராணி புகையை போட வேண்டும் சொல்றது. அதை செவ்வாய் வெள்ளி என்று பிரித்து வைத்துக் கொள்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் சரி, வெள்ளிக்கிழமை நாட்களிலும் சரி, அவசியம் வீட்டிலே அந்த சாம்பிராணி தூபத்தினை போட வேண்டும் அப்படின்னு சொல்றார். மந்திரம் எப்படி தெரியுமா சொல்லும்? தசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தஞ்ச சுமனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம் அப்படின்னு சொல்றது. அதாவது அந்த தூபத்தினை போடும் பொழுது அங்கே எல்லா தேவதைகளும் வந்து சேர்ந்து விடுகிறார்கள்னு சொல்றார். ஆக்ரேயா சர்வதேவானாம் அப்படின்னு சொல்றார். எல்லா தேவதைகளுமே அந்த இடத்திலே வந்து பிரீத்தி அடைகிறார்கள் என்று வரும் பொழுது, நல்ல தேவதைகள் அந்த இடத்திலே வரும் பொழுது எதிர்மறை சக்திகள் என்பது காணாமல் போய்விடும் அல்லவா? அறிவியல் ரீதியான காரணங்கள் என்று வரும் பொழுது இந்த சாம்பிராணியிலே இருக்கக்கூடிய அந்த புகையானது நச்சு என்கின்ற விஷயத்தை முறிக்கிறது, ஒரு விஷ முறிவாக அது செயல்படுகிறது அப்படின்னே சொல்றார். எப்படி வீட்டு வாசலிலே சாணம் தெளிக்க வேண்டும் என்று சொல்கிறோமோ, அந்த சாணத்தை கரைத்து தெளிக்கும் பொழுது வீட்டிற்குள்ளாக அந்த கிருமிகள் என்பது உள்ளே வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறோம் அல்லவா? அதே போலத்தான் இந்த சாம்பிராணி புகை என்பது இருக்கின்ற இடத்திலே, அந்த இடத்திலே கிருமிகள், பாக்டீரியா போன்ற கிருமிகள் அழிந்து விடுகின்றன அப்படின்னே சொல்றார். அதனாலதான் புதிதாக அந்த குழந்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த தாய்மார்களுக்கும் சரி, புதிதாக பிறந்த அந்த பச்சிளம் குழந்தை என்பது இருக்கிறது அல்லவா, அந்த குழந்தைகளை குளிப்பாட்டி உடனே என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சாம்பிராணி புகையிலே காண்பிப்பார்கள் தெரியுமா? அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த நச்சு கிருமிகள் இந்த குழந்தைகளை தாக்கிவிடக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். அதே போல அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயாருக்கும் இந்த ப்ளீடிங், அந்த பிளட் லாஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதனால அந்த தாயாருக்கும் பார்த்தோம்னா உடம்பு என்பது பலகீனமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு திறன் என்பது குறைவாக இருக்கும். வெளியிலிருந்து வரக்கூடிய இந்த காற்றிலே சுற்றக்கூடிய இந்த பாக்டீரியா கிருமிகள் இந்த தாயாரையும் தாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்களுக்கு அடிக்கடி அந்த சாம்பிராணி புகைகளை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆக இந்த சாம்பிராணி புகைகளின் வாயிலாக நச்சு கிருமிகள் அழிகின்றன அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லதானே. இதே மாதிரிதான் அந்த குங்கிலியம் அப்படின்னு சொல்லுவா, வெள்ளை குங்கிலியம் என்று சொல்வார்கள், சாம்பிராணி என்று சொல்வார்கள், தசாங்கம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு 10 விதமான மூலிகை பொருட்களை உள்ளடக்கியதுதான் தச அங்கம் என்றே சொல்லுவார்கள். அந்த பொருட்களை உள்ளடக்கியதுதான் இந்த சாம்பிராணியும் கூட. அதை எல்லாவற்றையும் அந்த கங்கு அப்படின்னு சொல்றாலே அந்த நெருப்பிலே போட்டு அந்த புகையை போடும் பொழுது அந்த புகைகளின் வாயிலாக வெளியிலே இருக்கக்கூடிய, அதாவது விஷத்தன்மை இருக்கக்கூடிய அந்த நச்சு பொருட்கள் காணாமல் போகின்றன சொல்றார். இதற்கு தத்துவார்த்தமாக இன்னொரு காரணமும் சொல்லுவா தெரியுமா? அதாவது இந்த சாம்பிராணி போடணும்னு சொன்னா அங்கே நெருப்பு கங்கு அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அந்த நெருப்புன்னு என்ன பண்ணுவான்னா ஒரு கொட்டாங்குச்சியை எரிச்சோ அல்லது ஒரு கரித்துண்டுகளை எரித்தோ அந்த இடத்திலே வைத்திருப்பார்கள். அந்த நெருப்பிலே இந்த கட்டியாக இருக்கக்கூடிய அந்த சாம்பிராணியை போடும் பொழுது அது அப்படியே புகையாக மாறுகிறதல்லவா? அதுபோல இறைவன் என்கின்ற அந்த அக்னி, அந்த சக்தியானது அந்த இடத்திலே வரும் பொழுது கட்டியாக இருக்கக்கூடிய அந்த மாயைகளானது அப்படியே கரைந்து காற்றோடு காற்றாக சென்று விடுகிறது. இந்த உலக மாயையிலிருந்து நாம் விடுபடுகிறோம் போன்ற ஒரு தத்துவார்த்தமான காரணத்தையும் சொல்லி வைத்திருப்பார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் மிகவும் புத்திசாலிகள். எதற்காக இந்த சாம்பிராணி புகையை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் போட வேண்டும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த வீடானது எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். தினந்தோறும் வீட்டிலே அந்த வாசல் தெளித்து கோலமிட வேண்டும்னு சொல்றோம், தினந்தோறும் வீட்டினை பெருக்க வேண்டும்னு சொல்றா. இதெல்லாம் அந்த தரைப்பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை சுத்தம் செய்வதற்காக. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் வீடை துடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? இதெல்லாம் தரைப்பகுதியை துடைத்து விடுகிறோம். ஆனால் காற்றிலே அந்த மாசானது கலந்திருக்கும் அல்லவா? அந்த காற்றிலே இருக்கக்கூடிய அந்த மாசுக்களை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி இந்த சாம்பிராணி புகைகளை போட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்திலே இறைவனினுடைய நாமத்தையும் சேர்த்து உச்சரிப்பது என்பது நல்லது. அதற்குத்தான் மீண்டும் ஒருமுறை அந்த ஸ்லோகத்தினை சொல்கிறேன். தசாங்கம் குக்குலோ பேதம் சுகந்தஞ்ச சுமனோகரம் ஆக்ரேயா சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம்னு சொல்றா. இந்த தூபம் என்கின்ற அந்த சாம்பிராணி புகையானது இருக்கின்ற இடத்திலே எல்லா தேவதைகளும் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். அவர்களுடைய அருளாலே அந்த வீட்டிலே என்றென்றும் ஆரோக்கியம் என்பது நீடித்து இருக்கும் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.